வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பை பார்ப்போம். புத்தாண்டின் முதல் நாளான நேற்று பத்துமலை திருத்தலத்தில் அமைந்துள்ள 140 அடி திருமுருகன் சிலைக்கு 8ஆம் ஆண்டாக பன்னீர் அபிஷேகம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. காலை 9 மணிக்கு மேல் நடைபெற்ற சிறப்பு பூஜைக்கு பின் பன்னீர் அபிஷேகம் நடைபெற்றது. கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான தலைவர் தான் ஸ்ரீ நடராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மஇகாவின் தேசிய துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் மற்றும் அழைக்கப்பட்ட சிறப்பு பிரமுகர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த புத்தாண்டை முன்னிட்டு பொது விடுமுறையாக இருந்ததால் பன்னீர் அபிஷேகம் நிகழ்ச்சியில் அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புத்தாண்டை முன்னிட்டு பத்துமலை திருத்தலத்தில் உள்ள அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அந்த பூஜைகளில் கலந்து கொண்ட பலர் பன்னீர் அபிஷேகத்திலும் மிகவும் மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டனர். சுமார் 60 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பத்துமலை அருள்மிகு ஐயப்ப சுவாமி தேவஸ்தானத்தின் 2023ஆம் ஆண்டுக்கான இருமுடி திருவிழா மிகச் சிறப்பாக நேற்று முன்தினம் நடைபெற்றது. நேர்த்தியான விரதம், ஒவ்வொரு நாளும் பக்தியுடன் பூஜை என மொத்தம் 41 நாட்கள் மண்டல பூஜைகள் நடைபெற்று கடந்த ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி படிப்பூஜை நடத்தப்பட்டு டிசம்பர் 31ஆம் தேதி கோம்பாக்கில் உள்ள கம்சேங் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் குருசாமிகள் தலைமையில் இருமுடிக்கட்டு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் காலை 6 மணி அளவில் இருமுடிக்கட்டு ஏந்திய சுமார் 2000 பக்தர்கள் கம்சேங் ஆலயத்திலிருந்து ஐயப்ப சுவாமி தேவஸ்தானம் வரை பாத யாத்திரையை மேற்கொண்டு ஐயப்ப சுவாமிக்கு நெய் அபிஷேகம் செய்து தங்களது நேர்த்திக் கடனை செய்துள்ளனர். நேற்றைய இந்த இருமுடி திருவிழாவில் ஏறக்குறைய 5000 பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து பத்துமலை அருள்மிகு ஐயப்ப சுவாமி தேவஸ்தானத்தை பிரதிநிதித்து பக்தர்கள் ஜனவரி 3ஆம் தேதி தொடங்கி சபரிமலை ஐயப்பா ஆலயத்திற்கு தங்களின் யாத்திரையை ஆரம்பிக்க உள்ளனர். இவ்விழாவில் சபரிமலை மேல் சாந்தி கே ஜெயராமன் நம்பூதிரி மற்றும் மதுரையைச் சேர்ந்த பாலாஜி குருநாதர் ஸ்ரீ சடகோப்பா ராமானுஜம் ஆகியோர் கலந்து பூஜைகளை சிறப்பித்தனர். ஜப்பானில் நேற்று மாலை நிகழ்ந்த பெரிய அளவிலான நிலநடுக்கத்தில் மலேசியர்கள் எவரும் பாதிக்கப்படவில்லை என வெளியுறவு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட இடத்தில் உள்ள மலேசியர்கள் தொடர்ந்து விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதோடு உள்ளூர் அதிகாரிகளின் ஆலோசனையை பின்பற்றும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டனர். ஜப்பானின் மத்திய பகுதி மற்றும் மேற்கு கரையில் உலுக்கிய நிலநடுக்கம் தொடர்பான ஆக கடைசியான நிலவரங்களை கண்காணித்து வருவதாகவும் வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதனிடையே அந்த நிலநடுக்கத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு மட்டுமின்றி ஜப்பானிய மக்கள் மற்றும் அந்நாட்டு அரசாங்கத்திற்கும் மலேசியா தனது ஆழ்ந்த கவலையையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொண்டுள்ளது. ரெக்டர் கருவியில் 7.6 அளவில் பதிவான நிலநடுக்கத்தினால் பல கட்டிடங்கள் இடிந்ததோடு ஆயிரக்கணக்கான வீடுகளிலும் மின்சார விநியோகம் பாதிக்கப்பட்டதோடு பயண சேவைகளும் பாதிக்கப்பட்டன. இதனால் ஜப்பான், தென்கொரியா, வடகொரியா மற்றும் ரஷ்யாவின் சில பகுதிகளிலும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. Brickfields வட்டாரத்தில் குடிநுழைவுத்துறை அதிகாரிகள் ஆவணங்கள் இல்லாத வெளிநாட்டவர்களுக்கு எதிராக நேற்று பிற்பகலில் மேற்கொண்ட நடவடிக்கையில் 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். குடிநுழைவுத்துறை தலைமையிலான இந்த சோதனை நடவடிக்கையில் பல்வேறு அரசாங்க நிறுவனங்களைச் சேர்ந்த 224 அதிகாரிகள் மற்றும் உறுப்பினர்கள் ஜலான் தம்பி அப்துல்லாவில் 30 இடங்களில் சோதனை நடத்தினர். பிற்பகல் 1 மணியளவில் தொடங்கிய அந்த நடவடிக்கையின் போது 100க்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டதாக குடிநுழைவுத்துறையின் துணை தலைமை இயக்குநர் ஜாஃப்ரி எம்போ கூறினார். 370க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பிரஜைகளிடம் சோதனை நடத்தப்பட்டதாகவும் அவர்களில் 174 இந்திய பிரஜைகள், 36 பாகிஸ்தானியர்கள், இலங்கையைச் சேர்ந்த 21 பேர் மற்றும் 30 இந்தோனேசியர்களும் அடங்குவர் என அவர் தெரிவித்தார். குடிநுழைவுத்துறையின் தலைமையகத்தில் அவர்களது ஆவணங்களில் பரிசோதனை நடத்தப்பட்ட பின் கைது செய்யப்பட்டவர்களின் முழுமையான விவரங்கள் அறிவிக்கப்படும் என ஜாஃப்ரி எம்போக் தெரிவித்தார்.
சட்டிச்சோறு, திருவிழா சாப்பாடு, ரொட்டி சாணாய், ஆட்டுக்கறி என விதவிதமான உணவுகளை ருசிக்க வேண்டுமா? வாருங்கள்.
கெரிகேல் கம்போங் ஆயிர் தாரோங்கில் டுரியான் தோட்டத்தில் உள்ள குடில் ஒன்றில் நிகழ்ந்த தீ விபத்தில் பெண் ஒருவரும் மாற்றுத்திறனாளியான அவரது மகளும் மரணமடைந்தனர். அந்த தீ விபத்தில் 76 வயதுடைய ரஹ்மா ஜைனோன், பார்வை இழந்த 43 வயதுடைய ரசிலாவதி முகமது என்பவரும் இறந்ததாக போலீசார் அடையாளம் கூறினர். அந்த பழத்தோட்டத்தில் இருந்த குடிலின் சமையல் அறையில் விடியற்காலை 4 மணியளவில் தீப்பிடித்ததாக ரஹ்மாவின் கணவரான 84 வயதுடைய முகமது அப்துல் லத்தீப் புகார் செய்ததாக கெரிக் போலீஸ் தலைவர் ஜுல்கிஃப்லி மஹமூட் தெரிவித்தார். தீயில் சிக்கிக் கொண்டவர்களை காப்பாற்றும் முயற்சியில் தோல்வி கண்டதை தொடர்ந்து அருகேயுள்ள பொதுமக்களின் உதவியை முகமது அப்துல் லத்தீப் நாடியதாக கூறப்பட்டது. பிரதான சாலையிலிருந்து சிறிது தூரத்தில் அந்த குடில் இருந்துள்ளது. தங்களது குடும்பம் கெடா குவாலக்கத்திலுள்ள தங்களது கிராமத்திற்கும் அந்த குடிலுக்கும் அடிக்கடி பயணம் செய்து வந்ததாக ரஹ்மாவின் 37 வயது மகன் சவுடின் தெரிவித்தார்.
தங்களது குடும்பத்திற்கு சொந்தமான அந்த பழத்தோட்டம் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக இருந்து வருவதாகவும் கடந்த வாரம்தான் தங்களது குடும்பத்தைச் சேர்ந்த 8 உறுப்பினர்களும் அங்கு கூடியதாக சவுடின் கூறினார். தங்களது குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் குவாலக்கத்தேலுக்கு திரும்பிவிட்டதால் அந்த டுரியான் தோட்டத்தில் தமது பெற்றோரும் சகோதரியும் மட்டுமே தங்கியிருந்ததாக அவர் தெரிவித்தார். அண்மையில் வெறும் தண்ணீருக்கு 5 ரிங்கிட்டை செலுத்தியதாக வாடிக்கையாளர் ஒருவர் புகார் செய்ததை அடுத்து வைரலாகி கடும் கண்டனத்தை பெற்று வரும் லங்காவியிலுள்ள உணவகம் ஒன்று இறுதியாக அச்சம்பவம் குறித்து விளக்கமளித்துள்ளது. லங்காவி ஹரி இனி LHI எனும் முகநூல் கணக்கில் அந்த விளக்கம் இடம்பெற்றுள்ளது. அந்த பதிவில் வைரலான சம்பவம் தொடர்பான கட்டண ரசீதும் இணைக்கப்பட்டுள்ளது. உணவுக்கான விலையை கணக்கிடும்போது உணவக பணியாளர்களில் ஒருவர் தவறுதலாக தண்ணீருக்கும் கட்டணம் விதித்துவிட்டதாக அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்காக மன்னிப்பு கோருவதாகவும் அந்த பதிவு வாயிலாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடிய விரைவில் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளரை தொடர்பு கொண்டு கூடுதலாக விதிக்கப்பட்ட கட்டணத்தை திரும்பித் தரவும் தமது தரப்பு திட்டமிட்டுள்ளதாக பதிவிடப்பட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வரும் அந்த உணவகத்தில் ஒரு கப் தண்ணீரின் விலை 1 ரிங்கெட் மட்டுமே. எனினும் தங்கள் தவறுக்காக வருந்துவதாகவும் அந்த தவற்றை சுட்டிக்காட்டிய கருத்துக்களை வரவேற்பதாகவும் அமைதி காத்த அனைத்து தரப்பினருக்கும் நன்றி எனவும் அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. போர்டிக்சனிலுள்ள ஒரு தங்கும் விடுதியில் புத்தாண்டை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வானவேடிக்கையின் போது அதன் வெடிப்பு சிதறல்கள் பட்டதால் 40 வயது ஆடவர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்ததோடு 39 வயது ஆடவர் ஒருவர் படுகாயமுற்றார். அவர்கள் இருவரும் அந்த வானவேடிக்கை பொருத்தும் நிறுவனத்தின் பணியாளர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இச்சம்பவம் அந்த தங்கும் விடுதியின் கார் நிறுத்துமிட கூரையின் மீது நிகழ்ந்ததாக போர்டிக்சன் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் ஐடி ஷா முகமது தெரிவித்தார். நடந்த சம்பவத்தின் காணொலி பரவலாக பகிரப்பட்டு வரும் நிலையில் அவ்வாறு செய்ய வேண்டாம் என அவர் வலியுறுத்தினார். அது விசாரணைக்கு தடங்கலாக இருக்கும் என்றார் அவர். அவ்வாடவரின் மரணம் திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஐடி ஷாம் கூறினார். மேலும் பல ஆன்மீக செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவுடன் இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் Malaysia. நான் மகேந்திரன் அறிவொளி.